அனைவருக்கும் வணக்கம். பனைகள் தமிழர் நிலத்தின் பேர் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு பெரும் அலங்காரம். பனைகள் தமிழ்நாட்டின் தேசிய மரம். பனைகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்மளுடைய தமிழ் மொழியை சுமந்து வந்த ஒரு உன்னத பெட்டகம். அப்படிப்பட்ட பனைகள், பனை மரங்கள் இன்று தமிழ்நாட்டில் கூட்டம் கூட்டமாக வெட்டி எடுக்கப்படுது. செங்கல் சூளைகளுக்காக ஒரு மரம் வெறும் 200 ரூபா 300 ரூபாய்க்கு வெட்டி எடுக்கப்பட்டு லாரிகளில், நூற்றுக்கணக்கான லாரிகளில் அது ஏற்றப்பட்டு இன்னைக்கு இங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்தே இன்னைக்கு இந்த பூமிப்பந்தின் கற்பக தருவை தரித்து தரித்து பல நூற்றுக்கணக்கான லாரிகளில் தினம் ஏற்றி அந்த கொலை செய்வதை, கொள்ளையிடுவதை வன்மையாக கண்டிக்கிறேன். இதை தமிழக அரசு இனியும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற மரங்களில் அதனுடைய வேர்ல இருந்து நுனி வரைக்கும் மருத்துவ குணம் மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கான ஒரு தாயாகவும் விளங்குகிற மரம் எதுன்னா அது பனை மரம்தான். மழை காலத்தில் கிடைக்கிற நீரை ஒரு தாயை போல, தாயின் மார்பில் பாலை பாதுகாத்து வைப்பது போல இந்த மண்ணுக்காக சேர்த்து வைக்கிற ஒரு தாய் மரம் நம்மளுடைய பனை. அதாவது 1970கள் கணக்கெடுப்பின்படி இந்திய ஒன்றியம் முழுக்க 10.5 கோடி பனைமரங்கள் இருந்திருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் 5 கோடி பனை மரங்கள். ஆனால் இன்றைய கணக்கெடுப்பில் வெறும் 2 கோடி பனை மரங்கள் மட்டுமே உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் ஆயிரக்கணக்கான மரங்கள் இன்னைக்கு கொள்ளை போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நிலையில தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றி இந்த பனைமர கொள்ளையை தடுக்கணும். அப்படி தடுத்தால் மட்டும்தான் மீதம் இருக்கிற பனை நமக்கான மரமாக அது மாறும். மதுரை கிளை உயர்நீதிமன்ற கிளை ஒரு அவசர சட்டம் உருவாக்கி பனைகளை பாதுகாக்கணும்னு உத்தரவிட்டிருக்கு. ஆனால் முந்தைய அரசும் இன்றைய அரசும் அதை பாராமுகமாக பார்த்து கொண்டிருப்பது பெரும் வேதனை. அதனால எவன் எவனெல்லாம் பனை மரத்தை வெட்டுகிறானோ, அதை லாரியில் கொண்டு போகிறானோ, அதை சூளையில வச்சு எரிக்கிறானோ, இவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை, 3 ஆண்டு கால தண்டனைங்கிறது உடனடியாக உறுதிப்படுத்தணும். அந்த லாரிகளை பறிமுதல் செய்யணும். செங்கல் சூளைகளுக்கு நிரந்தரமாக சீல் வைக்கணும், அபராதம் விதிக்கணும். இதை செய்யாத ஒரு சூழல்ல ஒருபோதும் இந்த மண்ணின் மரத்தை நாம் பாதுகாக்க முடியாது. நாங்கள் நம்புகிறோம், உடனடியாக தமிழக அரசு சட்டம் இயற்றணும். அப்படி சட்டம் இயற்றாத சூழல் தொடர்ந்தால் எந்தெந்த லாரிகள்லாம், குறிப்பாக திருவாரூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளில் தான் இந்த மரங்கள்லாம் கொள்ளையிடப்படுது. அத்தனை லாரிகளையும் நாள் குறித்து நாங்கள் சிறைபிடிப்போம். சம்பந்தப்பட்டவர்களை எங்கள் பனை மரத்திலேயே கட்டி வச்சு நாங்கள் சட்டத்தின் முன்னாடி நிறுத்துகிற ஒரு சூழலை சம்பந்தப்பட்டவர்கள் உருவாக்கிடக்கூடாது. அதனால் உடனடியாக சட்டம் இயற்றுங்கள். இல்லாட்டி போனால் எங்களுடைய போராட்டம் உலகம் அறிந்தது. ஒருபோதும் சமரசம் இல்லாத ஒரு நிலையெடுத்து நாங்கள் உக்கரமான உறுதியான எங்களுடைய தாய் மரமான பனை மரத்தை காப்பாற்றுகிற ஒரு நிலை ஏற்படும். நன்றி, வணக்கம்.